வணக்கம் உறவுகளே, காலை வணக்கம். குரோதி வருடத்தின் குரு பெயர்ச்சி பலன்கள் வரிசையில் இன்று நாம் பார்க்கக்கூடிய ராசி மகர ராசி. ஐந்து கரத்தினை யானை முகத்தினை இந்தியன் இளம்பிறை போலும் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. எம்பெருமான் முழு முதல் கடவுளான விநாயகப் பெருமானுடைய பாதம் தொட்டு நாள் என் செய்யும் வினிதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசா, இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் கதம்பமும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. மருத மலையான் இருக்க மனக்கவலை நமக்கதற்கு. நான் வணங்கும் பாடகுலம் அனைத்து குல தெய்வங்களையும் வணங்கி இப்போ மகர ராசியினுடைய பலன்களை நம்ம பார்க்கலாம். மகர ராசிக்கு கடந்த வருடம் மேச ராசியில் இருந்த குரு பகவான் ரிஷப ராசிக்கு பயிற்சியாயிருக்கிறார் 1/5/2024 அன்று. அந்த குரு பகவான் ரிஷபத்திலிருந்து அவருடைய பார்வை பலம் என்பது உங்கள் ஜாதக ரீதியாக 9ஆம் இடம், 11ஆம் இடம், ராசியின் மீது விழுகிறது அது 1ஆம் இடம். இந்த 9 11 1 உங்கள் ராசியில் ஏற்படுத்தக்கூடிய மாற்றங்கள் என்ன அப்படிங்கிற விஷயத்த ஒரு நேர்முறையான விஷயங்களை முதல்ல பார்க்கலாம். அதனுடைய அடிப்படையில் குரு பகவானுடைய பார்வை 9ஆம் இடத்துக்கு விழுகிறதுக்கு 9ஆம் இடம் தந்தை ஸ்தானம், பாக்கியஸ்தானம், அது ஒரு முன்னேற்றமான இடம் 9ஆம் இடம். மகரம், ரிஷபம், கன்னி இது திரிகோணத்துடைய திரிகோண வலுப்பெற்றிருக்குது. அப்படி குரு பகவான் 9ஆம் இடத்துல பார்க்குறது ஆதாயம் ரொம்ப உண்டு, அனைத்து வகையிலும் அனுகூலம் உண்டு, தந்தை வகையில் முன்னேற்றம் உண்டு. தந்தைக்கு உடல் ரீதியாக, பொருளாதார ரீதியாக, அவர் செய்கிற தொழில் ரீதியாக அவர் மேலே உங்களுக்கும் ஆதாயம் உண்டு, உங்கள் மேலே அவருக்கும் ஆதாயம் உண்டு. கண்டிப்பாக ஒரு அற்புதமான இடம் இது, மிக முன்னேற்றமான காலகட்டம். 9ஆம் இடம் கோயில் பணிக்கு திருப்பணி செய்கிறது, திருப்பணிகளுக்கு நன்கொடை வழங்குறது, தூரத்தில் இருக்கக்கூடிய கோயில்களுக்கு சென்று வர்றது, இந்த மாதிரி இந்த காலகட்டம் மிக மிக ஒரு அற்புதமான ஒரு கட்டம். இந்த காலங்களில் இன்ப சுற்றுலா சென்றாலும் கோயில்களுக்கு செல்லலாம், தூரத்தில் இருக்கிற கோயில்களுக்கெல்லாம் சென்று வழிபாடு செய்யக்கூடிய ஒரு காலம். இந்த ஆண்டு நிறைய கோயிலுக்கு போகக்கூடிய வாய்ப்பு உண்டு. அந்த வாய்ப்பை நீங்கள் ஏற்படுத்திக்கணும். வாய்ப்பு இருக்குன்னு தெரிஞ்சுட்டு அமைதியாக இருந்தால் அதுக்கு கிரகநிலையில் எந்த காரணத்தையும் சொல்ல முடியாது. சிறப்பான பார்வைப்பட்ட குரு பகவான் படும்போது குரு ஒரு அற்புதம். குரு பார்க்கறது ஒரு பெருந்தன்மையான விஷயம். பிறகு குருவுடைய பார்வை கிடைக்கிறதே பெரிய யோகம். இந்த மாதிரி மீண்டும் அடுத்த ஒரு 12 வருஷம் கழிச்சு அந்த இடத்துக்கு வருவார் அவர். மிகவும் அற்புதமான கட்டம் 9ஆம் இடத்துக்கு விழுந்திருக்கிறது. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா 11ஆம் இடம் என்ற லாபஸ்தானம், வெற்றி ஸ்தானம், எதை தொட்டாலும் ஜெயிக்கக்கூடிய இடம் தான் அது. 11ஆம் இடத்துக்கு விழுகுது, அதுவும் ஒரு சிறப்பு. எந்த ஒரு தொழில் செஞ்சாலும் நஷ்டங்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, லாபத்தோடு தான் முடியும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. பல முறை ஏற்றத்தாழ்வுகள் நிகழ்ந்தாலும் முடிவு கண்டிப்பாக பட்ஜெட் தாக்கல் பண்ணுற மாதிரி முடிவில் லாபத்தில் தான் முடிய போகுது. அதற்கடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மகர ராசி மீது விழுகிறது, பார்வை பதிகிறது வந்து மிக மிக அற்புதம், மிக மிக சிறப்பு. உங்கள் மேலேயே குருவான் டைரெக்டாக பார்க்குற மாதிரி ஒரு அமைப்பு. குரு என்ற ஜீவன் ஜீவனத்து மேலேயும் ஜீவன் மேலேயும் விழுகுது. இதெல்லாம் மிக மிக ஒரு அற்புதமான ஒரு 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நிகழக்கூடிய அதிசயம் இது. அந்த அடிப்படையில் இருக்குது. இந்த ஆண்டு அவருடைய பார்வைப்படக்கூடிய காலகட்டங்களில் கேது 9ல் இருக்கிறாரு, 3ல் ராகு இருக்கிறாரு, 2ல் சனி பகவான் இருக்கிறாரு. அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ சனி பகவான் 2ல் இருக்கிறது சிறப்பு. அடுத்தது வந்து கேது 9ல் இருக்கிறவரை குரு பார்த்து அதனுடைய நன்மை தீமைகளை சரி பண்ணிடுவார். அனைத்துக்கு அதுக்கு தான் குரு வந்திருக்கிறாரு. ராகு 3ஆம் இடத்துல மட்டும் இருக்குது. அதை கவனமாக கையாள வேண்டிய கட்டம். எந்த ஒரு விஷயங்கள்லையுமே ஒரு ஏமாற்றம், பேராசை, பெருநஷ்டம், அதில் போனால் இது வந்துடும், இதில் போனால் அதில் வந்துடும், இதை போட்டால் அதில் வந்துடும், இப்படி ஒரு ஏமாற்றங்கள் எல்லாம் உண்டு. அதனால் நீங்கள் தான் சரி பண்ணிக்கணும். அப்போ உங்கள் ராசியின் அடிப்படையில் நடக்கக்கூடிய திசாபுத்தி கண்டிப்பாக பரிசோதிக்கப்பட வேண்டிய விஷயம். ஒவ்வொரு லக்ன ரீதியாக மாற்றங்கள் ஏற்படும். இப்போ உங்களுக்கு என்ன திசை நடக்குது, நீங்கள் சின்ன வயசுக்காரரா, 12 வயசு 10 வயசுக்குள்ளவரா, 30 வயசா, 50 வயசா, 60 வயசான்னு ஜாதகத்தை கொடுத்து உங்களுக்கு கணிச்சு அதன் ரீதியாக மாற்றங்கள் முன்னேற்றம் எந்த அளவுக்கு இருக்குது. கண்டிப்பாக கோச்சார ரீதியாக 40% 50% சாதகமான நிலைக்கு தான் குரு இருக்கிறாரு. உங்கள் ஜாதக ரீதியாக அது எப்படி செயல்படுது அப்படிங்கிறத உங்களுக்கு விருப்பமான ஜோதிடரை அணுகி அதை பரிசோதனைக்கு உட்படுத்தி அதற்குண்டான வழிபாடுகளை ஏற்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் மென்மேலும் வளர வாழ்த்துக்கள். பொள்ளாச்சியிலிருந்து சஷ்டி சக்திவேல், திருமலை ஜோதிட நிலையம்.